அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. NKBயின் வினாவிடை போட்டி நிகழ்ச்சி NKB media வழங்கும்
2025 ஹிஜ்ரி 1446
புனித ரமலான் மாதத்தின் வினாவிடை போட்டி நிகழ்ச்சி. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இணைந்து கொள்ளலாம், பரிசில்களை வெல்லலாம்.
உங்களுக்கான 17வது நோன்பிற்கான கேள்விகள் இதோ. முதலாவது கேள்வி, ஒரு பெண்ணை தவறுதலாக பார்த்தமைக்காக 40 நாட்களாக மலைக்கு மேல் இருந்து அழுது தௌபா கேட்ட சஹாபி யார்? இரண்டாவது கேள்வி, இரண்டு பேர்களுடைய கண்களை நரகம் தீண்டாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர்கள் யாவர்?
உங்களது விடைகளுடன் பெயர், ஊர் மற்றும் தொலைபேசி இலக்கம் என்பவற்றை டைப் செய்து 0702999886 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அனுப்பி வைக்கவும். இப்போட்டியின் நிபந்தனைகள்: மாலை 5 மணி தொடக்கம் இரவு 11 மணி வரை உங்களது விடைகளை அனுப்பி வைக்க முடியும்.